சில பேர் கண்டிப்பாக இன்னும் பத்து வருஷத்தில் அவங்களுக்கும் வாய்ப்பு இறைவன் கொடுப்பான். நம்ம அந்த முயற்சியில் இறங்கி நம்மளால் என்ன செய்ய முடியும்? விதைச்சவனும் நஷ்டப்பட நஷ்டப்படுறான், செலவழிச்சு செலவழிச்சு உண்பவன் கஷ்டப்படுறான். விதைச்சவன் நஷ்டப்படுறான், உண்பவன் கஷ்டப்படுறான்.
கஷ்டப்படுறான்.
அவனுக்கு மருந்து தெளித்து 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 நஷ்டப்படுறான். நம்ம வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு கஷ்டப்படுறோம் நோயில். இது உண்மைதானே?
ஆ.
உண்மைதானே? மறுக்க முடியுமா? இப்போ விதைப்பவன் நாமே, உண்பவன் நாமே. விதைப்பவன் நாமே, உண்பவன் நாமே.
உண்பவனும்
இப்போ வந்துட்டா முடிஞ்சு போச்சா? நம்ம விவசாயம் பண்ண முடியுமா? காடு கடை இருக்கா? என்ன இருக்கா? உங்கள் வீட்டு தேவை என்ன? வாரத்துக்கு மூணு நாள் கீரை, அவ்வளோதானே? வாரத்துக்கு மூணு நாள் கீரை, வாரத்துக்கு நாள் நல்ல காய்கறி, இதானே? அப்போ எத்தனை கிலோ தேவைப்படும்? அப்போ உங்கள் வீட்டில் இடம் இருக்கா இடம் இல்லையா? குறைஞ்சபட்சம் நீங்கள் உங்களால் விளைவித்து சாப்பிட முடியுமா? விளைவித்து விலைக்கு வாங்குங்க, ஆனால் விளைவித்து சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடக்கூடாது, விளைவிச்சு சாப்பிடுங்க. இப்போ எப்படி விளைவிக்கிறது? விளைவித்து சாப்பிடுவது
இயற்கை முறை. மாடி தோட்டம்.
முளை கட்டி சாப்பிட்றீங்களா? நீங்கள் முளை கட்டி சாப்பிட்றீங்களா? முளை கட்டிட்டீங்கன்னா நீங்கள் விளைவிச்சிட்டீங்க.
விளைவிச்சு.
எத்தனை நாள் விளை அது எத்தனை நாள் விளைவிக்கலாம்? எத்தனை நாள் ஆகும் முளை கட்டுறதுக்கு?
ஒரு நாள்.
ஒரு நாள் ஊற வைக்க போகிறீங்க, மறுநாள் கடைக்கு போகுது. அது முதல் உங்களால் பண்ண முடியுமா? ஒரு ரெண்டு கைப்பிடியாவது, காலையில் ஒரு கைப்பிடி, மதியம் ஒரு கைப்பிடி, ரெண்டு கைப்பிடியாவது நீங்கள் முளை கட்டின பயிர் சாப்பிட்டு வாங்க, உங்கள் ஆரோக்கியம் பார்க்கலாம். எத்தனை பயிர் இருக்குது? பாசி பயிர் இருக்குது, உளுந்து பயிர் இவ்வளோ இருக்குது. ஃபஸ்ட்டு முளை கட்டின பயிர் ஆன்மாவின் உணவு. அது அது என்னது?
ஆன்மா
ஆன்மாவின் உணவு முளை கட்டின பயிர். புரியுதுங்களா? அடுத்து இது மூணு நாளா? அடுத்து ஒரு வாரத்துக்குள்ள வளர்க்குறது, ஒரு வாரத்துக்குள்ள அறுவடை பண்ணுறது என்ன தெரியுமா?
கீரை.
கோதுமை புல்லு சாறு, கோதுமை புல்லு, புல் வகைகள், கம்பம் புல்லு, கேப்பப்புல்லு, இந்த புல்லெல்லாம் ஒரு வாரம் வளர்த்து நீங்கள் அறுவடை பண்ணி சாப்பிட்றீங்க.
கேப் கேப்ப
அதுக்கு எவ்வளோ இறந்து அதை போட்டு அதான் நுண் நுண் ஊட்டச்சத்துக்கள் சொல்லி இப்போ எல்லாமே மைக்ரோ கிரீன், என்னது மைக்ரோ கிரீன் அந்த மாதிரி சொல்லுவோம்.
மைக்ரோ கிரீன்ஸ்.
மைக்ரோ கிரீன் அப்படின்னு பதினஞ்சு கம்பெனி போகிறோம். அதை ஒரு வாரத்தை அறுவடை. அடுத்து இருபத்தொரு நாள், முப்பது நாள் எல்லாமே உங்களால் சின்ன இடம் தொட்டி, ஒரு வீட்டில் ஒரு ட்ரே, ஸ்வீட் பாக்ஸு, இதை வச்சு தான் உங்களால் வளர்க்க முடியும்.
ட்ரேலே வந்துடும்.
ஃபஸ்ட்டு இதில் நீங்கள் எவ்வளோ பண்ண முடியுமோங்கிறத முடிவு பண்ணி அதை தீர்மானமாக இறங்குங்க, ஒரு விஷயம். அடுத்து வாரத்துக்கு மூணு நாள் கீரை, கீரை கீரை சக்ஸஸ் பண்ணுங்க. அப்போ இதுக்கான மண்ணை எங்கே போக அப்படின்னு யோசிக்கும் போது நான் சில ஆறு மாதமாக இந்த விஷயத்தை எப்படி கொண்டு போகிறது பார்க்கும்போது முத முதல்ல சொன்னாங்க, மண் வேணும், செம்மண் வேணும், இந்த மண் வேணும்னாங்க. அடுத்து காயத்தீர்த்தம், தென்னை நார் கழிவுடைய இது வேணும்னாங்க. அடுத்து மண்புழு உரம் வேணும்னாங்க. அடுத்து உயிர் சத்துக்கள் நாலு விதமான ச உயிர் ஊட்ட நுண் சத்துக்கள் தேவைன்னாங்க. இது அப்புறம் இது புண்ணாக்கு வேணும்னாங்க. இது பார்க்கும்போது நான் எப்படி இது இதெல்லாம் நீ சாத்தியப்படுதா இன்னைக்குள்ள முடியுமா? ஏற்பாடு வேலை இருக்குது, இன்னைக்கு வாய்ப்பு இருக்கா? சோம்பேறி வந்துடும். இன்னைக்கு சோம்பேறி மாறிடுச்சு கூட்டம் காலத்தில். அப்போ கண்டிப்பாக இதை எடுத்து பண்ண வாய்ப்பு இல்லை. அப்படிங்கும்போது நான் அப்படியே ரொம்ப கேர் பண்ண முடியல. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மண்புழு ஒன்று, நான் மண்புழுத்தை தேடி பார்த்தேன், கேட்டு பார்த்தேன், அது மண்புழு உரமா தெரிய மாட்டேங்கி, எது ஒரிஜினலாக எது தெரிய மாட்டேங்கி. இதை தேடி பிடிச்சி மாதம் மாதம் வாங்கி ஆட்கள் வருஷத்துக்கு மாற்றி மண்ணை மாற்றி இதை மாற்றி போட்டு யார் உரம் வைப்பா? சொன்னால் நீங்கள் செய் செய்வீங்க ஒரு வாரத்துக்கு ஆர்வத்தில் ஒரு மாதம், அது பிறகு
தொடர்ந்து செய்யணுமா?
சேர்ந்து செய்ய மனசு வராது. ஊரோட ஊரோட கோயந்தா போட்டு அதையும் சாப்பிட்டு நம்மளும் கோயந்தா கோயந்தா போட்டு போயிடுவோம், எதுக்கு பாடுபட்டுக்கிட்டு அப்படின்னு மனசு வந்துடும். அப்போ ஒரு இந்த மாதிரி நம்மாழ்வார்கள், சுல்தான் அகமது இஸ்மாயில், சில உழுதுண சுந்தர், ராஜ், இயற்கை சார்ந்த அமைப்பு உள்ள அவங்களாம் கேட்டுக்கிட்டே இருந்தேன். என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க அவங்களாம் சொல்கிறாங்க சொல்கிறாங்க கேட்டே இருக்கும்போது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா என்ன பண்ணுச்சு, முதல் இது மண்புழு உரம் தேவையில்லை, மண்புழு தேவைன்னாங்க. மண்புழு உரம் வேண்டாம், மண்புழு போதும்.
தேவையில்லை.
மண்புழு நம்மளே உருவாக்கணும்.
மண்புழு மண்புழு எப்படி பா பார்த்தா நான் இந்த காட்டுலாம் தேடி தேடி பார்த்தேன், எந்த காட்டில் மண்புழு வர மாட்டேங்குது, காட்டில் கிடைக்கும். எங்கள் கோட்டூர்புரத்தில், அந்த சென்னையில் கோட்டூர்புரம் பின்னாடி அப்பார்ட்மெண்ட்டு, அங்கே தோடுறேன் செங்கல் எடுத்தால் மண்புழா இருக்குது. எங்கே மண்புழு இருக்கணும்? அங்கே இல்லை.
அங்க இல்ல.
எங்கே அவசியம் இல்லை?
அங்க இருக்கு.
அங்கே இருக்கு. என்ன இது வித்தியாசமாக இருக்குது? அங்கே தோண்டினா மண்புழு வந்துடும், ஓடுது மண்புழு. ஆனால் காட்டுக்குள்ளே ஓடணும் ஓட மாட்டேங்கி, தோண்டி பார்க்க கிடைக்க மாட்டேங்கி. இப்போ என்ன நடக்குது? அப்போ இங்கே செயற்கையும் அந்த அதுக்குள்ளே அதுக்கு வேண்டிய உணவையும் கொடுக்கல, அங்கே கிடைக்குது. கழிவு போடுறாங்களா, கீழே போடுறாங்களா, அது ஊறி ஊறி போய் என்ன அது ஏதோ மக்கி செஞ்சு அதுக்கு ஒரு ஊட்டமாகி அது பின்னாடி கூடி வந்து வந்து அப்படி ஓடுது. அப்போ கழிவு தான் போடுது. அப்புறம் மேட்டு பாத்தி, பள்ளப்பாத்தி, விவசாயத்தை இயற்கை விவசாயத்தை மேட்டு பாத்தி, வரப்பு, பள்ளப்பாத்தி, குப்பை பாத்தி, வெப்ப பாத்தி, இப்படி பாத்தி முறையெல்லாம் இருமடி பாத்தி இப்படிலாம் யோசிச்சு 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 பார்க்கும்போது அது எப்படி வீட்டுக்குள்ளே கொண்டு வர? அப்போ காடு வேணும்ல, யார் காடு இருக்குது, ஏதாவது காடு இருக்கா? அப்போ காடை தேடி போயிடுவாங்க, காலை எழுந்துச்சி போக முடியாது. அப்போ வீட்டு பக்கத்தில் ஒரு மூணு அகலம் மூணு அடி, நீளம் பத்து அடி கிடைக்குமா? அதுக்கு யார் வீட்டில் இருக்குது? அகலம் மூணு அடி, நீளம் பத்து அடி, யார் வீட்டில் இடம் இருக்குது?
தூக்குங்க. அதான் வெளி கிரவுண்டில் மூணு அடி அகலம் பத்து அடி இருந்தால் போதும். உங்கள் வீட்டு தர காய்கறி கீரை எல்லாம் வளர்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு முறை வரும்போது அந்த பாத்தி முதல்ல யோசித்து குப்பை பாத்தி அப்படிங்கிற, நான் குப்பை பாத்தின்னு அப்படி யோசித்து வச்சிட்ருக்கேன். ஒரு அன்பர், ஒரு ஆன்மீக சார்ந்தவங்க, குப்பையில் குப்பை குப்பை வைக்க வேண்டியதானே, ஏன் எப்படி நான் போடணும் அப்படி வார்த்தை வந்தோடனே அப்போ மேட்ச் ஆகுது. அப்போ உருவாக்கி தான் கொஞ்சம் யோசிச்சு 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 இந்த இடத்துல இங்கே குப்பை பாத்தி போட்டேன். நான் போட்டு வளர்ந்துருக்கு, நல்லா வந்திருக்கு. அதை நீங்களாம் பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு எப்படி பண்ணலாங்கிறது ஃபஸ்ட்டு வந்து வீட்டு இடம் ஒன்று உங்களுக்கு எப்படி பண்ணிக்கலாம், அடுத்து வீட்டு இடமே இல்லை, ஒரு மாடி வீட்டுக்கு ஒரு இடம் இருக்குது, அதை எப்படி பண்ணிக்கலாங்கிறது ஒரு சின்ன பயிற்சியை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது ஒரு கோயில்பேட்டில் போய் தற்செயலாக பேசிகிட்டு இருக்கும்போது அந்த நேரமே முடிவு பண்ணோம். நான் போட தயாரானாங்க. உடனே முடிவு பண்ணோம். உங்கள் வீட்டில் அரிசி மூட்டை சாக்கு இருக்கா? அரிசி மூட்டை சாக்கு இருக்கா? சரியா? கயிறு இருக்கா? உடனே ஒரு பேக் ரெடி பண்ணணும். அப்போ குப்பை பாத்தினா என்ன அண்ணா, வீட்டு குப்பைங்க, பக்கத்து குப்பைங்க, ரோட்டு குப்பைங்க, இதை குப்பை பாத்தி, அதெல்லாம் பறக்கணும். உடனே பார்த்தோம், பக்கத்தில் பார்த்தா அங்கே ஆலமரம், அரச மரம், இந்த குப்பையெல்லாம் கிடந்தது. அதை பறக்கணும், குச்சியை பறக்கணும், குச்சி குப்பை, வீட்டில் ஏதாவது காய்கறி ஆ அதை எல்லாத்துக்கும் குப்பையை ரெடி பண்ணிட்டோம். உரத்துக்கு என்ன பண்ணேன்னா, வீட்டில் தயிர் இருக்கா? இருக்குது. புளிச்ச மாவு ஏதாவது மாவு இருக்கா? இருக்குது. அதை மிக்ஸ் பண்ணு, கொஞ்சம் வெள்ளத்தை போடு, இதை கொஞ்சம் அறிவு அதை கலக்கியாச்சு. இப்போ சாணிக்கு பதில் ஒரு மாவு ரெடி ஆச்சு.
பஞ்சகவ்யம் மாதிரி ஆயிடுச்சு.
ரைட். அப்போ என்ன பண்ணோம், அதை ஒரு ரவுண்டாக போட்டு மடக்கி நான் காட்டுறேன், மடக்கி காட்டி சுற்ற வச்சு அது பிறகு குச்சியை பறக்கு, குச்சியை போட்டாச்சு, கொஞ்சம் குச்சியை போட்டாச்சு, இந்த கணக்கு குச்சி போட்டாச்சு. அப்புறம் என்னது, தயிர் மோரெல்லாம் கலக்கிட்டியா ஊற்று. அப்புறம் காஞ்ச சருகு எல்லாம் அள்ளு உள்ளே போடு, அது ஒரு லேயர். அந்த புளிச்ச மாவையும் தயிரையும் வெள்ளத்தை ஊற்று, அது ஒரு லேயர். அப்போ மண் இருக்கா? மண் எங்கே போட? ஒன்றும் இல்லை. எப்படி பார்க்கணும், எங்கே புல் பூண்டு முளைச்சிருக்கு பார்த்தா கொஞ்சம் மேலே கருப்பு படிஞ்சிருக்கு பார்ப்போம். அப்போ அதுலேருந்து மூணு இஞ்சி சுரணும். மூணு மூணு இஞ்சி ஆழம் தோண்டக்கூடாது. எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த புல் பூண்டெல்லாம் முளைச்சி கிடக்கும்ல, அது மேல் இலை எடுத்துட்டு அந்திலிருந்து ஒரு மூணு இஞ்சி லேசாக அப்படியே வலிச்சு எடுத்துடணும்.
ம்.
அவ்வளோதான் பண்ணணும். மண்ணை தேட வேண்டாம். ஏன்னா அது முளைக்குன்னா அங்கே சத்து, நுண்ணூட்ட சத்து, உயிர் இருக்குன்னு முடிவு பண்ணி ஒரு இடத்த பார்த்தோம். அப்படியே அந்த மரங்க இடத்துல கருப்பாக இருந்தது. அதை சொரணணும். சொரண உடனே மங்கு ஓடுது.
அப்போ எங்கே இருக்குது? அங்கே இருக்குது. அப்போ இங்கே அப்போ மண்புழு உரம் இருக்கா இல்லையா? இருக்குது. இப்போ நீ எந்த இடத்துல இப்போ அதை சொல்ல எடுத்துக்கணும். அப்போ ஒவ்வொரு லேயர் போடும்போதும் அந்த குச்சி போட்டாச்சு, கம்பு குச்சி போட்டாச்சு, அதுக்கு லேசாக கை ஊற்றியாச்சு. இப்போ மண்ணை கொஞ்சம் லேசாக சும்மா தூண போதும், நீங்கள் அமுக்க வேண்டியது. அடுத்து காஞ்ச சருகுகள் போட்டாச்சு, அந்த புளிச்ச மாவு போட்டாச்சு, அது பிறகு மண், அப்புறம் பசுந்தழைகள். என்ன மரம் பக்கத்தில் வேப்ப மரம் இருக்குமா? அப்புறம் ஏதாவது மூலிகை செடிகள் இருக்குமா? அடுத்து இது எருக்கு செடி இருக்குமா? இப்படி எது எது மருந்தாகவும் மூலிகையாகவும் பூச்சி விரட்டியாகவும் பச்சையாக இருக்கோ அதெல்லாம் உள்ள போடும். அதை போட்டு போட்டாச்சு. அப்போ போட்டு போட்டாச்சு. அது காய்கறி, வீட்டு காய்கறி போட்டாச்சு. கடைசி லேயரில் புல் போட்டாச்சு. போட்டால் வெயிட்டிங். கடைசி மண். இப்போ மண் எந்த மண்?
அந்த மண்.
அப்போ இது எப்படி வந்து சிறு விவசாயம் கொண்டு போகிறது, தோப்பு வழி கொண்டு போகிறது எப்படி யோசிக்கும் போது தான் இதையே நாற்பது அடி ஐம்பது அடி கொண்டு போயிட்டு அதை எப்படி விளைவிக்கிறதுங்கிறது தான் நம்ம முடிவு பண்ணி என்ன பண்ணுவோம், அந்த ரூட்டில் போய் அதை ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி அப்போ அனுபவம் கிடைச்சா வீட்டு தோட்டம் எப்படி ஆகிட்டா மாடி அனுபவம் கிடைச்சிருச்சு. அது பிறகு தோப்பு எப்படி பண்ணுறது, யாரும் தோப்பு வச்சுக்கலாம், தோப்பு வச்சுக்கலாம், அவங்க எப்படி பண்ணுறது, அவங்க எப்படி பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க. அப்போ வந்து தென்னை மரமாக இருக்கலாம், மாந்தோப்பாக இருக்கலாம். ரெண்டுக்கு மணி அடிமத்தில் குப்பை பாத்தி முறையில் காய்கறி கீரைகள் உங்கள் வீட்டு தேவைக்கும் உங்கள் அன்பர் தேவைக்கும் மட்டும் விளைவிச்சிட்டால் தென்னை மரத்தை கவனிக்க வேணாம். தென்னை மரத்தை நீங்கள் அந்த குப்பை பாத்தி முறையில் நீங்கள் உங்கள் வீட்டு தேவைக்கு நண்பர் வீட்டு தேவைக்கு மட்டும் நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா, காய்கறி கீரை வித்துட்டே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா தென்னை மரம் போனஸ். அந்த ஒரு யோசிச்சு அதுக்கு எப்படி அமைக்கிறதுங்கிறது எல்லாம் யுகத்தில் இருக்குது. இதில் நீங்கள் வந்திருக்கக்கூடியவங்க இடம் வீட்டு வீட்டு மாடி தோப்பு வர்றீங்களா, இல்லை பக்கத்தில் இடம் இருக்கா, சின்ன சின்ன கிரவுண்ட் இருக்கா, இல்லை தோப்பே இருக்கா அப்படின்னா ஆரம்பத்தில் இருபத்தஞ்சி சென்ட் டு ஐம்பது சென்ட் மட்டும் முடிவு பண்ணி ஒரு வருஷம் வெயிட் பண்ண தயாராக நான் சொல்கிற மாதிரி. அதுக்கு பல இயற்கை விவசாயிகள் நாடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வருவாங்க, வந்து அவங்களுக்கு கூட்டு வந்துருவாங்க இடத்துக்கு. இது இது யார் சக்ஸஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது சக்ஸஸ் பண்ணவங்களையும் நீங்கள் ஒரு அனுபவப்பட்டுட்டே வருவீங்க. வீட்டு தேவையை பூர்த்தி பண்ணி ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஒப்புதல் ஏற்படி இன்னுமே காய்கறி கீரை பழங்கள் விலைக்கு வாங்கக்கூடாது.
வாங்க வேண்டாம்.
அரிசி இந்த மாதிரி தானியங்களை மட்டும் வாங்கிக்கோங்க. அதுவும் இயற்கை நாடி இயற்கை விவசாயம் நாடினீங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் மூணு ரெண்டு வருஷம் தாண்டும் போது உங்கள் உடம்பே சேஞ்ச் ஆகுங்கிறத முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கு இறைவனுடைய அருள் இருக்குன்னு நம்ம பிரார்த்தனை பண்ணணும். கண்டிப்பாக யாருக்கு என்ன எண்ணம் இருக்கோ அது அவன் பயன்படுத்தி அதெல்லாம் கொண்டு போவான். கண்டிப்பாக அந்த எண்ணத்தை விதைக்கணும்ல, அந்த எண்ணத்தை விதைக்கத்தான் இன்னைக்கு ஒரு அறிமுகமாக ஒரு வகுப்பை நான் இங்கே தொடங்கியிருக்கேன்.
புரியுதுங்களா? நான் சொல்கிறது ஓரளவு புரியுதா?
புரியுது.
இதெல்லாம் சரி, நான் உரத்துக்கு என்ன பண்ணணும்? இதுதான் அடுத்த கேள்வி. உரத்துக்கு என்ன பண்ணணும்? பொதுவாக இயற்கை விவசாயம்ட்டால மாடு ரொம்ப அடிப்படையாக சொல்கிறாங்க. மாட்டோடைய சாணம், கோமியம் இது ரொம்ப அடிப்படையாக இருக்குது. அது சரியாகவும் இருக்குது. அது இல்லாமல் பண்ணலாம், இருந்தாலும் சப்போர்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போ யோசிக்கும்போது அது நாட்டு மாடு, ஜெர்சி மாடு இப்படி பிரித்து பார்க்க நாட்டு மாட்டை தான் சொல்கிறாங்க. இது அதோட கம்மியாக சொல்கிறாங்க. இது அனுபவத்தை பார்க்கணும். இந்த மாதிரி சில அனுபவத்தை வரும்போது அவங்க கேட்டு கேட்டு நம்ம அதை அதை எடுத்துக்கொள்ளணும். அப்போ அவங்க பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், அப்புறம் ஈமு கரைசல், மோர் கரைசல், என்னென்னமோ ரொம்ப இருக்குது, அது அற்புதமாக இருக்குது. அதெல்லாம் எப்படி மக்கள் பண்ண முடியும், கொடுக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, நான் வீட்டு கழிவுகளை ஏன் பண்ணக்கூடாதுங்கும்போது, நான் ஒரு குடத்தில் ஒரு குடத்தில் என்னென்ன பக்கத்தில் காய்கறி கடை இருக்குது, அந்த கழிவுலாம் எடுத்தேன். வீட்டில் மோர் தயிர் எல்லாம் எடுத்தேன். அதெல்லாம் ஒரு கா குடத்துக்கு போட்டு தயிர் ஊற்றி வச்சுட்டு ஒரு இருபத்தொரு நாள் அப்படியே முடிச்சிட்டேன். அது பிறகு பொங்கி பொங்கி இருந்தது. குடத்துல நிறைய தண்ணி ஊற்றினேன். அதை ஃபில்டர் பண்ணி எடுத்தேன். அதில் இருபது மடங்கு தண்ணி சேர்த்தேன். செடி தெளித்தேன். அற்புதமாக விளைச்சல் கிடைச்சது எங்கள் பக்கத்து வீட்லேயே. அப்போ இதுவும் ஒரு வகை பயன்படுத்தலாம். அடுத்து நீங்கள் காய வச்சு அதை எப்படி சாணி மாதிரி ஆக்குறது, சாணிக்கு ஈக்குவலாக ஆக்குறது, அதை யோசித்தோம். அப்போ எங்கெங்கே எரு கிடைக்குதோ, பசுஞ்சாணி கிடைக்குதோ, பசுமாட்டு சாணி கிடைக்குதோ, அப்போ அது எப்படி பயன்படுத்துறது, கிடைக்காதவங்க எப்படி சாணிக்கு ஈக்குவலாக நீ கொண்டு வரது பார்க்கும்போது கன ஜீவாமிர்தம்,
கனஜீவம்.
கன ஜீவாமிர்தம் ஒன்று தான் எனக்கு வந்து சூட்டபிள் ஆச்சு. அப்போ கன ஜீவாமிர்தம் என்னென்னா மாட்டுச்சாணியை மாட்டுச்சாணியை அதுவும் அது ஒரு இருபத்தஞ்சி கிலோ இருந்தால் இரநூறு கிராம் நாட்டு சர்க்கரை, நூறு கிராம் மாவு, கோமியம் கொஞ்சம், நூறு கிராம் தயிர், புண்ணாக்கு. என்னென்ன புண்ணாக்கு தெரியும் உங்களுக்கு?
எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு,
ஆ ஆ தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, இலுப்ப புண்ணாக்கு, இதான் தெரியும்.
தேங்காய் புண்ணாக்கு, கடலை
இதில் எது கிடைக்குதோ அது நூறு கிராம், எல்லாம் கலந்து நூறு கிராம், மண் நூறு கிராம். இதையெல்லாம் நான் ஒரு லிஸ்ட் போட்டு தந்துடுறேன். நீங்கள் அதோடு சேர்ந்து நல்லா கிண்டி குழப்பி ஒரு மூணு நாளைக்கு குடம் மாதிரி போட்டால் பிளாஸ்டிக் பேப்பரில் மேலே குமிச்சு ஒரு சாக்கு மேலே மூடிட்டேனால் அது செடிமெண்டேஷன் ஆகி அது நுண்ணுயிர் பெருக்கி வச்சிருது. இதை விறகு தட்டி மாதிரி, விறகு மாதிரி தட்டி விரட்டி மாதிரி தட்டி தட்டி வச்சு காய வச்சுட்டு, இப்போ வீட்டில் வடை செய்கிறீங்க இல்லையா, வீட்டில் வடை பண்ணுவோம், அந்த மாதிரி வடை செய்கிற மாதிரி தட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த அந்த இது வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்கள் பயன்படுத்தலாம்.
வடை கேட்டு.
ஒரு செடிக்கு சின்ன பீஸ் எடுத்து நீங்கள் உள்ளே வச்சா போதும். அது மூணு மாதம் அது கரைஞ்சி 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 மெல்ல மெல்லமாக அது கொடுத்துக்கிட்டு இருக்கும். அந்த அந்த இது சாப்பிட்றதுக்கு நுண்ணுயிர் பெருகும், மண்புழு ஓடி வரும்.
இப்படி முறையில் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதை எடுத்து பார்க்கும்போது நல்லா அந்த இலை பச்சை பச்சை வந்துச்சு. அது கரையவே மாட்டேங்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக குடிக்குது. அப்போ அது இருந்து கரையுது. அதே வந்து நீங்கள் செடி குளிக்கணும்னா அந்த கனஜீவாமிர்தத்தை மூணு நாள் ஊற வச்சுட்டா தண்ணி அப்படியே வரும். அந்த வந்த தண்ணி அப்படியே செடிகளுக்கு மேலே தெளிச்சு விட்டா அப்போ கோமியம் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, ஆட்டோமேட்டிக் வரும். இதெல்லாம் நாங்கள் ஒரு ப்ராசஸில் ஒரு ஆராய்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அடிப்படை பார்க்கும்போது இது போதுமானது, உங்கள் வீட்டு குப்பை போதுமானது. இதை வச்சுக்கிட்டே கண்டிப்பாக கரைசல் வச்சுக்கிட்டே நம்ம செடி வளர்த்து ஒரு அனுபவம் பெற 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 இன்னும் அட்வான்ஸ் அதையும் தாண்டி எப்படி கொண்டு போகிறோம். இப்போ உங்கள் குடும்பத்திலையும் ஆரோக்கியத்தை கொடுக்கணும். அதே பக்கத்தில் அன்பர்களுக்கும் இந்த ஆரோக்கிய விஷயத்தை கொடுத்தா அவங்களும் அந்த வழியை கொண்டு வந்துட்டா கண்டிப்பாக சமுதாயத்தை இந்த இயற்கை சார்ந்த விவசாயத்தை கொண்டு வந்துடலாங்கிறது ஒரு நம்பிக்கையோடு இறங்கியிருக்கோம். நான் இந்த அளவுக்கு வருவேங்கன்னு எதிர்பார்க்கலை. ஆனால் இந்த சூழ்நிலையும் இன்றைக்கி சண்டே ஏற்பட முகூர்த்தம், யார் யார் வருவாங்களோ அவங்க வரல, யார் யாரோ ஃபோன் பண்ணி வந்திருக்கிறீங்க. அப்போ என்ன அர்த்தம்?
இறைவன்
இறைவன் யாருக்கு எதை கொடுக்கணும், யாருக்கு ஆர்வம் எதுக்கு இருக்கு, அதுங்கவங்க வருவாங்கங்கிறது நாங்கள் நம்பணும். அது மாதிரி நடந்திருக்கு. சில ஐயா எதிர்பார்க்காத திடீர்னு சர்ப்ரைஸாக ஆள் வர்றாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ இது போதும் நமக்கு. இந்த வரக்கூடியங்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நான் முழு ஒத்துழைப்பு தரக்கு இந்த ஆசிரமம் அது ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் வீட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கீரை மட்டும் விதைச்சி பழகிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்குள்ள நாங்கள் ஆடிப்பட்டத்துக்குள்ளே உங்களுக்கு தேவை விதைகள் என்னென்ன என்ன உரங்கள் எல்லாமே தயார் பண்ணி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே ஒரு வீட்டில் போட்டு சின்னதாக நீங்கள் ஒரு சின்ன விவசாயத்தை சிறு விவசாயத்தை போட்டு பார்த்துருங்க. அதுக்கு நம்ம குரூப் ஜாயின் பண்ணிக்குவோம். அது டெய்லி என்ன பண்ணுற, வாரத்துக்கு ஒரு நாள் நான் இதை போட்டேன் இப்படி வந்திருக்கு, போட்டேன் இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாதத்துக்கு ஒரு நாள் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியாச்சுன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு வச்சு நம்மளும் இதை ஒரு சமுதாயத்தை ஒரு ஆரோக்கியமான நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு அடித்தளம் போடலாம். ஏன்னா எப்போ நீங்கள் ஆரோக்கியம் நினைக்கிறீங்களோ, எண்ணங்கள் விதைக்கிறீங்களோ, செயல் கொடுத்துட்டீங்களோ, அது உங்கள் உடம்பு தானாகவே ஆரோக்கியத்துக்கு வரும்.
ஏற்றுக்கொள்ளும்.
நம்ம எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குது, எதை நோக்கி இருக்குது, இதை பற்றி ஒரு பயம், ஒரு கவலை, பதட்டம், இதுதான் போயிட்டுருக்கு. கவலை, பயம், பதட்டம், ஆசை, போட்டி, பொறாமை, இதுக்குள்ளே எண்ணம் போயிட்டுருக்கு. ஒரு மணி நேரம் நீங்கள் அந்த செடிட்ட உறவாடி பாருங்க. நாளைக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் வளர்க்குற செடிட்ட உறவாடி பாருங்கள், எல்லா எண்ணங்களும் மாறும். ஏன்னா ஏன் தெரியுமா? அந்த செடிகள் ஓர் அறிவு தாவரம் கொடுக்கும் தன்மை மட்டும் இருக்கும், உங்கள்கிட்ட வாங்காது. ரெண்டாவது, ஓர் அறிவுக்கு பொறுமை ஜாஸ்தி.
அது அது பேச தெரியாது, நல்லா உணர தெரியும். ஃபீலிங் மேட்ச் பண்ண, உங்கள் ஃபீலிங் மேட்சே தெரியாது, அதுக்கு ஃபீலிங் ஃபீலிங்கோட மேட்ச் பண்ணும். உங்களை அறியாமல் அதோட இயல்புக்குள் நீங்கள் போவீங்க, மாறும். அப்போ காலையில் ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மணி நேரம் கவனிச்சா போதும். ஐயோ நான் ஊருக்கு போயிடுவேன், அங்கே போயிடுவேன், இங்கே போயிடுவேன், அதை யோசிக்காதீங்க. முதல்ல ஓடுங்க. அதுக்கு என்ன வழிமுறைகள் இன்றைக்கி எவ்வளவோ டெக்னாலஜி இருக்குது. இந்த ஐயா வீட்டில் பார்த்தீங்கன்னா இவர் தான் மாடி தோட்டத்தில் அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவருக்கு இந்த ஊருக்கு போனேன்னா அங்கேயே செல்லி ஆன் பண்ணி ஆன் பண்ணி எப்படி அதை தண்ணி பாய்ச்சலாம் க வீட்டில் வச்சுருக்கிறாரு. அப்போ உங்கள் வீட்டில் செல் இருக்குல்ல இல்லையா, எங்கே இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன் பண்ணினா அங்கே சொட்டு சொட்டு விட்டுரும்.
நான்
அப்புறம் எவ்வளோ எவ்வளோ நேரம் ஓடணும், இத்தனை மணி நேரம் ஆஃப் ஆகிடும். காலை எத்தனை மணி, சாயங்காலம் எத்தனை மணி நேரம் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப். இதையும் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி நம்ம ஏற்பாடு பண்ணிக்க முடியும் பண்ணிடும். அப்போ வளர்க்க முடியுமா வளர்க்க முடியாது யோசிக்காதீங்க. முடி முடியென்றால் முயன்றால்
முடியாது.
முயன்றால் முடியாது இல்லை, முடியாது என்றால் முடியாது தான். மதி எதுவோ
அது கதியா கதியா.
மதி எதுவோ கதி அதுவோ. இது பெரிய மகானுடைய வாக்கு. இதை முடிச்சுட்டு நான் போவோம். இப்போ அந்த கனஜீவாமிர்தம் என்னங்கிறத காட்டுறேன். அப்படியே மோர் சாப்பிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அங்கே போய் எப்படி பார்த்துட்டு ஒரு பயிற்சியை நம்ம இன்றைக்கி தொடங்கிடுவோம். சரியா?